ஏய் இருக்குடா. வணக்கம் மக்களே, welcome back to Mykutty City. So இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, மீன் பிடிக்க போகிறோம், fishing பண்ண போகிறோம். என்னன்னா வழக்கமாக தூண்டில் வலை அந்த மாதிரி போடாமல் இந்த ஆட்டம் ஒரு புதுசாக டிஃப்ரெண்ட்டாக மீன் பிடிக்க போகிறோம். என்னன்னா அந்த ரீசெண்டாக இன்ஸ்டாலையும் சரி யூடியூப்லையும் சரி இந்த வாட்டர் கேனில் மைதா மாவை கலந்து மீன் பிடிக்கிறாங்க. அதைத்தான் இன்னைக்கு நம்ம ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். அது பாசிபிளாக இல்லையான்னு. மேக்ஸிமம் எனக்கு நம்பிக்கை இல்லை அதில் மீன் மாட்டும்னு. பட் இருந்தாலும் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, இன்றைக்கி அதை ட்ரை பண்ணியே பார்க்கணும்னு சொல்லி நானும் என் ஃப்ரெண்டு கிளம்பிட்டோம் ஆற்றுக்கு. கைஸ், இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக 2 மணிக்கு கிளம்பி வந்தாச்சு. நானும் என் ஃப்ரெண்டும் 2 மணிக்கு கிளம்பிட்டோம் இங்கேருந்து ஆற்றுக்குள்ளே. இப்போ ரீசெண்டாக தண்ணி வேறு வந்திருக்கு கைஸ். அதனால் 2 மணிக்கு கிளம்பி வந்தாச்சு. பட் இந்த இடத்துல மீன் கிடைக்குமான்னு தெரியல. இதை ஒரு வீடியோவை மேக் பண்ணிக்கிருக்கேன். ஒரு மீனாச்சும் பிடிச்சா வச்சு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும் வீடியோ கம்ப்ளீட் பண்ணி போடுறதுக்கு. மீனே சிக்கலைன்னா என்ன செய்ய போகிறோம் எனக்கே தெரியல கைஸ். கைஸ், இப்போ இன்னைக்கு தான் இந்த இடத்துல தான் நம்ம fishing பண்ண போகிறோம். ஸோ இந்த பிளேஸ்லாம் இங்கே தூக்கி போட்டு பார்ப்போம். அப்படி கிடைக்காத பட்சம் அங்கே போட்டு கூட பார்க்கலாம். சரி, அங்கே கூட போட்டுருவோம். ஸ்ட்ரைட்டாக எடுத்தோம் நம்ம அந்த பிளேஸில் போடுவோம்.
இந்த டைப்பில் நீங்கள் fishing பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு 1.5 லிட்டர் வாட்டர் கேனை வாங்கி அதோட அடிப்பகுதி இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நரம்பு தேவைப்படும். பட் நான் நரம்பு எடுக்கல, அந்த மாதிரி பிளாஸ்டிக் கேரை தான் எடுத்து வச்சிருக்கேன். இதுவே இருந்தாவே பெட்ரு தான். உங்களுக்கு நரம்பு இருந்தால் நரம்பு செஞ்சுக்கோங்க. பட் நாங்கள் பண்ணுற ஃபார்மேட் கொஞ்சம் தப்பான்னு எனக்கு தோணுச்சு அப்போவே. ஸோ எல்லாம் கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 1க்கு 2 டைம், சாரி 2 or 3 times அதை த்ரோ பண்ணி பார்த்தோம். அதாவது தண்ணிக்குள்ள தூக்கி எறிகிறது எப்படி ஈஸியாக இருக்குமானு கரெக்டாக த்ரோ பண்ண ஆரம்பித்தேன்.
நான்
அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மைதா மாவை தண்ணியில் கலந்துக்கணும். அதாவது தண்ணியிலலாம் இந்த மாதிரி கொஞ்சம் கலக்கக்கூடாது, கொஞ்சம் கட்டியாக குழ குழன்னு கலந்துக்கிறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அதை நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா அதான் மெயின் மீன் பிடிக்கிறதுக்கு இந்த மெத்தடில்.
இதில் வந்து அதை ஊற்றி கைஸ், ஆக்சுவலாக நம்ம இங்கே போடலான்னு தான் பிளான் வச்சோம். பட் என் ஃப்ரெண்டு என்ன சொல்கிறான்னா, இந்த இடத்துல டெப்த்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஸோ இங்கே போட சொல்கிறான். ஆனால் இங்கே பாம்புலாம் நிறையா கிடக்கு மக்களே. அதான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நான் ஒன்றும் அவ்வளோ தைரியமான அல்ல, புதக்குழிகளாக இருக்குது மக்களே. ஓகே, எங்கே விக்கி வீசலாம்? மைதாமாவை கொஞ்சம் அதுக்குள்ளே விட்டுக்கிறோம். இது பாசிபிளான்னு தெரியல, விட்டாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த கயிறை வந்து உள்ளே தூக்கி எறியணும். போயிருமா லாங்கு? எனக்கே ஏதாவது லெஃப்ட்டு போவான்னு தெரியலையே கடவுளே.
மூஞ்ச தெரிக்க போகுது.
ஏன்னா அவங்க மாட்டுது ஏந்திரா அது
இது என்ன இது?
கைஸ், இது என்ன சின்ன பிள்ளை அந்த கயிறு வண்டி இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்கு எனக்கு இதை பார்க்கல. என்னடா அது?
ஐயோ
சாமியோ ஓ சாமியோ.
போட்டாச்சுடா. ஆனால் கீழே படுக்கலையே விக்கி. ஓகே, வெயிட் பண்ணுவோம். இது எப்போ கீழே இறங்கி நம்ம எப்போ மீன் பிடிக்க வந்து பாரு, தெரியுது பாரு, மாவு அப்படியே தெரியுது. இதில் எப்படி மீன் வாழும் எனக்கு புரியல. இதில் எப்படி மிக்கி மீன் வாழும்? என் ஃப்ரெண்டு கேட்குறாரு, என்ன லாஜிக் இருக்கு, இதில் எப்படி மீன் வாழும்? கடல்ல தூக்கி போட்டாங்க அவருக்கு மட்டும் மீன் வாழுது, நமக்கு எப்படி வாழும்? அந்த தான் கிடக்கு வாட்டர் can, மேலாப்புல மிதக்குது. அது நம்ம சைடு அதுவே வந்துருக்கு, கயிறு கூட இழுக்கலடா. எனக்கு தெரியல, புரியல சரியா, எப்படி மீன் வாழும்னு தெரியல. இது எப்படியா வாழும்?
ஓ சாமியோ.
ஸோ அதுக்கப்புறம் நாங்களும் நிறையா டைம் ட்ரை பண்ணி பார்த்தோம் மக்களே, ஒன்றுமே மாடல. தூக்கி தூக்கி போட்டு ஒன் சைடு கை தான் வலிக்குது.
கைஸ் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஆச்சு, எடுப்போம் வாங்க. ஒரு வித்தியாசம் இல்லை, அப்படியே வருது. ஓகே கைஸ், இந்த இடத்துல கிடைக்கல மீன். நம்ம எப்போ ஏற்கனவே லாஸ்ட் ஒரு டைம் தூண்டி போட்டோம் தெரியுமா? ஸோ அந்த பிளேஸில் போய் ஒன்று ட்ரை பண்ணி பார்ப்போம் மீன் கிடைக்குதான்னு. ஏன்னா அங்கே நிறைய மீன் கிடக்கு. இங்கே என்ன ரீசன்னா ஏன் மீன் கிடைக்கலன்னா, இந்த இடம் வந்து ஆழம் வந்து நடுவில் இருக்குது, இந்த ஓரங்கள் கரையெல்லாம் இருக்குது. கைஸ் எனக்கு இதில் வந்து நம்பிக்கையே இல்லை. இதில் மீன் மாட்டுன்னு நம்ம நினச்சது முட்டாள்தனம். பட் வாங்க இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், மீன் கிடைக்குன்னு சொல்லி நம்பிக்கையில் போகிறோம். இல்லைன்னா மீன் மாட்டாயோட இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக ஒரு லைக் போட்டுருங்க. ஏன்னா நான் எஃபோர்ட் கொடுத்துருக்கோம், இதுக்கான எஃபோர்ட் முழுக்க முழுக்க உண்மை. மீன் மாட்டலை, பார்ப்போம். இந்த லாஸ்ட் ஒரு சான்ஸ் இருக்குது, அந்த இடத்துல போட்டு பார்ப்போம். கண்டிப்பாக அங்கே மாடும். ஏன்னா அங்கே நிறைய மீன் இருக்குது, பட் அங்கே மாடுன்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம்.
உங்களுக்கு அந்த இடம் தெரியுதா?
காமெடி காமெடி அப்படி போடுங்க. காமெடி.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பல இடத்துக்கு வந்தாச்சு. இங்கே தான் நம்ம மீன் நிறையா பிடிச்சிருக்கோம். அதை நிறையா சொல்ல முடியாது, ரெண்டாவது மீன் ரெண்டு மூணு மீன் பிடிச்சோம். பிடிச்ச மீன் அப்படியே தண்ணிக்குள்ளே விட்டோம். ஸோ இங்கே தான் என்ன செய்ய போகிறோம், மறுபடியும் இந்த வாட்டர் கேனை வச்சு மீன் பிடிக்க முடியுமா ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். சரி வாங்க ட்ரை பண்ணலாம் அந்த பிளேஸில். இந்த டைம் மீன் விழுவுது மக்களே. Wow nice.
English அது எப்பறம் மீன் மாத்தின அப்புறம் தெரிஞ்சுக்கிறது?
போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு எல்லாம் ஒரு குத்து மதிப்பாக எடுக்க வேண்டியது, எல்லாம் ஒரு மனக்கணக்கு தான்.
எல்லாம் மனக்கணக்குத்தான். இது timing.
Guys something is wrong. என்னமோ உள்ள மான் இருக்கு, கண்டிப்பாக இருக்கு மீன். ஏ இருக்குடா, என்னடா ஏய் விக்கி வந்துச்சு விக்கி, என்னமோ சேஞ்சஸ் தெரிஞ்சு விக்கி. கைஸ் இது ரெண்டாவது டைம் இங்கே இன்னும் இவ்வளோ இருக்கே. கைஸ் இறங்கணும்னு சேஞ்சஸ் தெரியுது சம்திங். என்னடா ஏ இங்கே வந்துருச்சுடா வாட்டர் can.
Guys இதுதான் எங்கள்கிட்ட இருந்து லாஸ்ட்டாக இருந்த கொஞ்சம் மைதா மாவு, அதையும் போட்டாச்சு.
ஓகே இப்போ போடுறோம் மக்களே.
அப்படியே இழுத்துட்டா என்ன ஒன்றும் இல்லையா?
வாட்டர் கேனுக்குள்ள வெறும் தண்ணி மட்டும்தான் இருந்துச்சு.
கைஸ், இதை நம்புறது வேஸ்ட்டு. இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு, இங்கே அங்கேயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ஒரு தூண்டில கொண்டு வந்து போட்டிருந்தா நேரம் மீன் பிடிச்சிருப்போம். அதில் மீன் கடிச்சு கடிச்சு இழுத்துட்டு போகையில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாச்சும் கிடச்சிருக்கும். பட் இங்கே வந்து என் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லாமே வேஸ்ட்டு. வெயிலில் கருக்க கருக்க நின்று வீடியோ எடுத்து எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு மக்களே. ஒரு வாட்டர் can, 1.5 litre water can ஒன்று, கொஞ்சோண்டு மைதா மாவு, இதை எடுத்துக்கிட்டு மீன் பிடிச்சிடலாம் நம்பி வந்தோம் பார்த்தீங்களா. எங்களை நாங்கள்
செருப்பாலேயே அடிக்கணும்டா.
கைஸ், நாங்கள் பண்ண மிஸ்டேக் என்னன்னா, இந்த மாதிரி மொட்டை வாட்டர் கேனை கட்டினா கண்டிப்பாக மீன் பிடிக்க முடியாது.
இந்த மெத்தடை நம்பி மீன் கிடச்சிருன்னு சொல்லி வந்து எங்களை நாங்கள் என்ன சொல்லிக்கிறோம் எனக்கே தெரியல.
ஏய் ஏய்.
ஓகே காய்ஸ், இந்த வீக் இந்த வீடியோ தான் ஒரு எண்டு வந்து ஒரு நெகட்டிவான எண்டில் முடிச்சிருக்கோம். Because நாங்கள் மீன் கிடச்சிருன்னு நினச்சா அந்த நம்ம நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்தோம். பட் ஒன்றுமே கிடைக்கல. நெக்ஸ்ட் வீக் இதை விட நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டான வீடியோவோட கண்டிப்பாக வரும். அதுக்கு மறக்காமல் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனில் ஆலில் போட்டு வச்சுக்கோங்க.